வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பான் கார்டு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது மக்களே. பான் கார்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க மக்களே, காணொலிக்குள் சென்று விடலாம். அனைத்து விதமான நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கும் வருமான வரித்துறை வழங்கிய பான் கார்டு ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்படுகிறது மக்களே. அது மட்டுமல்லாமல் இது ஒரு அடையாள அட்டையாகவும் அமைகிறது. விதிகளின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகளை வைத்திருப்பது சட்டவிரோதமான செயல். ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகளை வைத்திருப்பவர்கள் அதை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முறைகளில் கேன்சல் செய்து கொள்ளலாம். நிரந்தர அக்கவுண்ட் நம்பர் அல்லது பேன் என்ற பத்து இலக்கண எண் வருமான வரித்துறையின் மூலயமாக வரி செலுத்துபவர்களுக்கு வழங்கப்படுகிறது மக்களே. வருமான வரி தாக்கல் செய்வதற்கும் பிறவிதமான நிதி சார்ந்த பரிவர்த்தனை செய்வதற்கும் பேன் கார்டு அவசியமாகிறது. ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு அதிகமான பரிவர்த்தனைகளை செய்பவர்கள் கட்டாயம் அவர்களுடைய பேன் விவரங்களை வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே. பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டு விட்டதால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகளை வைத்திருப்பது அதிகாரிகளின் மூலயமாக எளிதில் கண்டுபிடிக்கப்பட்டுவிடும். இதனால் நீங்கள் பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள நேரிவிடலாம் மக்களே. ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகளை வழங்கப்படுவதற்கு சில காரணங்கள் குறித்து முதலில் தெரிந்து கொள்வோம். ஒரு சில மனிதர்கள் இயல்பான தவறுகள் காரணமாகவே ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் நம்பரை வருமான வரித்துறை வழங்குவதற்கு சாத்தியங்கள் ஏற்படுகிறது மக்களே. சில சமயங்களில் பேன் கார்டு பெறுவதற்காக பல்வேறு விண்ணப்பங்களை தனிநபர்கள் சமர்ப்பித்து விடுகிறார்கள். இதன் காரணமாகவே ஒரு நபருக்கு இரண்டு பேன் நம்பரை வருமான வரித்துறை வழங்கிவிடுகிறது மக்களே. வருமான வரித்துறையினுடைய வழங்கிய பேன் கார்டுகளில் உள்ள பெயர்கள் அல்லது பிறந்த தேதிகளில் போன்றவற்றில் பிழைகள் ஏற்படலாம். இது போன்ற நேரத்தில் நீங்கள் அனைத்து உள்ள தகவலையும் அப்டேட் செய்வதற்காக அதற்கு பதிலாக புதிய அப்ளிகேஷனை சப்மிட் செய்யும் பொழுது உங்களுக்கு மற்றொரு புதிய கார்டு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது மக்களே. பேன் கார்டை ஆன்லைன் முறையில் கேன்சல் செய்வது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாரப்பூர்வ என்எஸ்டிஎல் போர்ட்டலுக்கு சென்று அப்ளை ஃபார் பேன் ஆன்லைன் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்ததாக அப்ளிகேஷன் டைப் பிரிவின் உள்ள, அதாவது correction in existing PAN data அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும் மக்களே. பேன் கேன்சலேஷனுடைய ஃபார்ம் ஸ்க்ரீனில் காண்பிக்கப்படும். தேவையான விவரங்களை நிரப்பி நீங்கள் சரண்டர் செய்ய நினைக்கும் கார்டுகளினுடைய குறிப்பிடவும் சப்மிட் என்பதை கிளிக் செய்தால் கடைசியாக ஆன்லைன் பேமெண்ட்டை செலுத்தி எளிதாக முடித்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிர்கால தேவைகளுக்காக அப்ளிகேஷனை டவுன்லோடு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே.
ஆஃப்லைன் முறையிலையும் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி உங்களுடைய பேன் கார்டை கேன்சல் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.